வறட்சியிலும் வளரும் அதிசயம் சவுண்டல் மரத்தின் அசத்தலான அம்சங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுபாபுல் என்று அழைக்கப்படும் சவுண்டல் மர இலைகள் பார்த்தீங்கன்னா எப்படி மண்ணின் தரத்தை வந்து மேம்படுத்துகிறதா, அதனால் ஏற்படும் பயன்கள் என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது இந்த வகை மரம் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, மற்றது வந்து கவுதிமாலா, காண்டுராஸ், மற்றது வந்து எல் சால்வடார் நாடுகளை வந்து தாயகமாக கொண்டது. பிறகு இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளையும் எரிபொருள், தீவனம் மற்றது பல்வேறு வகையான பயன்பாட்டிற்காக அறிமுகம் செய்யப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறதுனே சொல்லலாம். இந்த மரம் மூன்று முதல் பதினஞ்சு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய ஒரு சிறு மர ஒரு வகையாக இருக்கிறது. வெப்பமண்டலங்களில் வந்து நிலவும் அதிகமான வெப்பநிலையை வந்து தாங்கி வளரக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆயிரம் முதல் மூவாயிரம் மில்லிமீட்டர் வருட மழை அளவு உள்ள பகுதிகளில் நன்கு வளருமாம். இருந்தாலும் எட்டு முதல் பத்து மாதங்கள் வரை தான் வறட்சியான அதாவது சீதோஷ்ண நிலையையும் வந்து தாங்கி வளரக்கூடியதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மரத்தின் இலைகள் உதிர்ந்து விரைவிலேயே வந்து மக்கி மரத்தின் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும் உரமாகவும் வந்து விளங்குகிறதா. மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைச்சத்தை வந்து கிரகித்து நிலத்தின் சத்து தன்மையை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு மரமாகவும் இது வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வண்டல் மண், களிமண், செம்மண், கரிசல் மண் மற்றது மண் பாங்கான ஒரு இடங்கள்லையும் இது நன்கு வளரக்கூடியதாம். இந்த மரத்தின் வந்து பட்டைகள் பார்த்தீங்கன்னா அடர் பழுப்பு நிறத்துல வந்து காணப்படுகிறதாம். நன்கு வளர்ந்த ஆழமான வேர் அமைப்பு கொண்ட இந்த மரமானது பல்வகை பயன்பாட்டு பொருட்களை வந்து செய்யும் மரமாகவும் கருதப்படுகிறது. அதாவது இதற்கு தமிழ் பெயர் பார்த்தீங்கன்னா சவுண்டல் என்பது தான் இந்த மரத்தினுடைய பெயர். சவுண்டல் மரங்களை வந்து தோப்புகளாக நடும் பட்சத்தில் மூன்று வருடங்கள்ல இவை வந்து அறுவடைக்கு தயாராகிறது. மூன்று வருடங்கள்ல வந்து இருபதுல இருந்து முப்பது சென்டிமீட்டர் சுற்றளவும் வந்து பதிமூன்று மீட்டர் முதல் பதினஞ்சு மீட்டர் உயரம் கொண்ட மரங்களை வெட்டுவதால் தான் ஒரு ஹெக்டேருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முதல் எண்பது டன் வரை வந்து மகசூல் வந்து பெறலாம்னு சொல்லப்படுகிறது. சவுண்டல் மரங்கள் அதிக வந்து செல்லுலோஸ் கொண்டுள்ளதால் வந்து காகிதம் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கு முக்கியமான ஒரு மூலப்பொருளாக இது பயன்படுத்தப்படுகிறது. இந்த மரத்தின் இலைகள் வந்து கால்நடைகள் மிகவும் விரும்பி உட்கொள்ளும் உணவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து தலைச்சத்துக்கள் மிக்க தீவனமாகவும் இவை வந்து காணப்படுகிறது. சவுண்டல் மரமானது சிறந்த எரிசக்தி திறன் கொண்ட ஒரு கட்டையாக பயன்படுத்தப்படுகிறதா. இதனுடைய எரிசக்தி திறனின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூறு வந்து கலோரி கிலோகிராம் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறதா. சவுண்டல் மரக்கட்டைகள் வெளிக்கட்டை மற்றது வெளிர் மஞ்சள் நிறத்திலேயும் உட்கட்டையானது வந்து இளம் சிவப்பு நிறத்திலேயும் காணப்படுகிறது. மரச்சாமான்கள் பார்த்தீங்கன்னா தளவாடங்கள் போன்ற பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இது வந்து பெரிதும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.